திருவள்ளுவரின் குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு புது அதிகாரம் தொடங்குறோம். புகழ் யாருக்கு தான் தேவையில்லை, எல்லாருக்குமே புகழ் பிடிக்கும் இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 3 குறள்ல புகழுடைய சிறப்பை பற்றி கூற போறார். குறள் எண் 231. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு அப்படிங்கிறார். ஈதல் நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே இல்லையா? அழிப்பசி, ரொம்ப பசிக்கிறவங்களுக்கு யாரு அன்னதானம் செய்கிறாங்களோ அந்த மாதிரி அன்னதானம் செய்கிறவங்க. இசைபட வாழ்தல், அவங்களுக்கு இசைங்கிறது இங்கே புகழ்ங்கிற அர்த்தம் வருது. அவங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். அந்த மாதிரி வாழ்றது அது வல்லது. அப்படி இல்லாமல் ஊதியம் இல்லை உயிருக்கு, இந்த உயிருக்கு அதுதான் ஊதியம் அப்படிங்கிறார். ஊதியம்னா நமக்கு தெரிஞ்சது வருமானம் மட்டும்தான் இல்லையா? அது இல்லாமல் வேற பல அர்த்தங்களும் இருக்கு. கெயின், ப்ராஃபிட்னு சொல்கிறோம். ஒரு உயிருக்கு தரப்பட அங்கீகாரம் அல்லது அதுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கெயின், ஒரு பயன். இந்த வடிவேல் காமெடி வர மாதிரி நல்லவன்னு சொல்லிட்டாங்கப்பாங்கிற மாதிரி இந்த எல்லாருக்கும் அந்த புகழ் மேலே ஒரு ஆசை இருக்கதா செய்யுது. அது உயிருக்கான வருமானம்னு சொல்றார், உயிருக்கான ஒரு பயன்னு சொல்றார். நம்ம தான் ஒரு ஸ்லோகத்தையே பலஸ்ருதி இல்லாமல் செய்ய மாட்டோமே. அதாவது பலன், இந்த என்ன பலன்னு தெரிஞ்சாதான் அந்த வேலையை நம்ம பார்ப்போம். நமக்கு நம்ம உயிருக்கு ஒரு பலனாக இருக்கிறது இந்த புகழ்னு சொல்றார். அப்போ ஆசைப்படுறது தப்பில்லை. அடுத்து குறள் எண் 232. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். உரைப்பார் உரைப்பவை எல்லாம், உரைப்பார்னா சொல்றவங்க, உரைப்பவை சொல்றது. இப்போ யாரெல்லாம் எப்படி வேணாலும் சொல்லலாம், அவங்க புகழ்ந்து ரொம்ப பிரமாதமாலாம் பேசலாம். ஆனால் இந்த புகழ்ங்கிறது எப்போ நிற்கும் அப்படின்னா, இறப்பாருக்கு, யாருக்கு இல்லையோ அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு ஈவார் கொடுக்குறான் இல்லையா, அப்பதான் அந்த புகழ் நிற்கும் அப்படிங்கிறார். எத்தனை காலம் ஆனாலும் இன்னும் நம்ம வள்ளல் தன்மைன்னா யாரை சொல்கிறோம்? கர்ணனை சொல்கிறோம். அதே மாதிரி முல்லைக்கு தேர் கொடுத்தா பாரியை சொல்கிறோம். இதுதான் புகழ் அப்படிங்கிறார். யாருக்கு ஈராங்களோ, யார் தேவையானவங்களுக்கு யாரை கொடுக்குறாங்களோ அப்பேற்பட்ட புகழ் தான் என்றைக்குமே நிலைச்சு நிற்கும். நமக்கு பிடிச்சவங்க, நம்மையே பாராட்டுறவங்க இதெல்லாமே அந்த பாராட்டு புகழ் ஆயிடாது அப்படின்னு விளக்கம் தரார். குறள் எண் 233. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்றில் அப்படிங்கிறார். அதாவது புகழ் மாதிரி ஒன்று உலகத்துல வேற ஒண்ணுமே இல்லை, அதுதான் உயர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்றார். ஒன்றா உலகத்து, இந்த ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரே ஒரு விஷயந்தான் இந்த உலகத்துல நல்லா பயங்கரமா நிற்கும் அப்படின்னா அந்த புகழ் தான். பொன்றாது நிற்பதொன்றில், வேற எதுவுமே அது மாதிரி அழியாது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற.
கரெக்டு தானேங்க. ஒருத்தன் போயிட்டு இருக்கிற அறிவு வந்து அவனோட ஆயுசு போகும்போது அது போயிடுது. என்னதான் அவன் அடுத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி போனாலுமே அந்த அளவுக்கு அந்த அறிவுத்தன்மைங்கிறது அடுத்தவங்க வாங்கிக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு செல்வமும் நிலையாக நிற்கிறது இல்லை. ஆனால் அந்த ஆளோட பேர் புகழ் அப்படிங்கிறது எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் நிலைச்சு நிற்குது இல்லையா? அவங்களுடைய தொழில் என்ன வேணாலும் இருக்கலாம். அவங்க ஒரு சயின்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு ரிசர்ச்சராக இருக்கலாம், இல்லை அன்னை தெரசா மாதிரி ஒரு நல்ல ஒரு சோஷியல் சர்வீஸாக இருக்கலாம். ஆனால் அவங்க செஞ்ச நல்லதுனால அவங்க கிடைச்ச புகழுங்கிறது என்றைக்குமே நிலைச்சிருக்கு, அழியாது இருக்கு. அதுதான் புகழோட தன்மைன்னு சொல்றார். குறள் எண் 234. நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு அப்படிங்கிறார். நிலவரை நீள்புகழ், அதாவது இந்த புகழ் வந்து அவங்க நிலம் ஃபுல்லாக, நம்ம ஏர்த்து ஃபுல்லாகவே வச்சுக்கோங்களேன். ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூரில் மட்டும் இல்லை, இந்தோனேஷியா அந்த சைடெல்லாம் தாண்டி அவனோட நிலம் வந்து அவனோட புகழ் ஓங்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி இந்த உலகத்தோட ரொம்ப நீளமான இடத்துல கூட புகழ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற அந்த மாதிரி வழியில் இருக்கிறவங்கள விட புலவரை போற்றாது புத்தேள் உலகு. இங்கே புத்தேள் உலகுங்கிறது நம்மளுடைய மறு உலகம், விண் உலகத்தை குறிக்கிறது. அந்த விண்ணுலகத்து மக்கள் என்ன செய்வாங்களாம், அங்கே விண்ணுலகத்தில் இருக்கிற ஆளுங்களை காட்டிலும் இந்த மாதிரி நீண்ட புகழ் வச்சு இருக்கிற ஆளை ரொம்ப உயர்வாக கன்சிடர் பண்ணி அவனை வரவேற்பாங்களாம், போற்றுவாங்க அப்படிங்கிறார். நம்மளுடைய புராண கதைகளெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? தசரத சக்கரவர்த்தி விண்ணுலகத்தில் போகும்போதெல்லாம் அவரை எப்படி வரவேற்பாங்கன்னு. இங்கே பூ உலகத்தில் அவர் நல்ல புகழோடு இருந்ததுனால தான் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அங்கே விண்ணுலகத்துலேயும் அவங்களுக்கு போற்றுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். நாலு வீடு தள்ளியே நம்மளை பற்றி யாருக்கும் தெரியாது. சரி, நம்மளாம் புகழோடு இருக்கவங்களுக்கு கைத்தட்டுற கேட்டகரியில் பிறந்திருக்கோம்னு நினச்சிக்கலாம்.